தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் நீ நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்க நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டியுள்ளது. என்ன தெரியுமா? நீ நினைத்ததும் ஆசைப்பட்டதும் இந்த வாராகி தாயானவள் சத்தியமாக செய்து கொடுப்பேன். ஆனால் என் தங்க பிள்ளையே, எனக்காக நீ ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டும். என்னவென்று கேட்கிறாயா? இதோ இந்த வாராகி தாயானவள் சொல்கிறேன், அப்படியே கேள். மற்றவர்களை நினைத்து, அதுவும் உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை துரோகம் செய்து ஏமாற்றியவர்களை நினைத்து இனிமேல் நீ அழக்கூடாது. அதே போல் நீ நினைத்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று நினைத்து நினைத்து நீ அழக்கூடாது. இந்த சத்தியத்தை மட்டும் நான் அழமாட்டேன் தாயே என்று எனக்கு சத்தியத்தை நீ செய்து கொடுத்தால் இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ அழமாட்டாய். வெற்றிகளை நிச்சயமாக உடனுக்குடன் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த வாராகி தாய் உன் இல்லம் தேடி வருவேன். இது நான் உனக்காக கொடுக்கக்கூடிய சத்தியம் என் தங்க.